ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானம் தூங்கி முழிச்சு இருக்கிறோம். ரெண்டு பேரும் குளிச்சாச்சு. இங்கே அப்பப்போ ஃபைட்டெல்லாம் நடக்கும். அதில் ஒரு ஃபைட்டு தான் இது. அது சும்மா ஜாலிக்கு முடியல வந்து அப்படி முடியை வந்து காலால் கோரி எடுத்த மாதிரி ஆக்டிங் பண்ணிக்கிட்டு போகிறான். சரி ஓகே, நமக்கு வந்து டைம் பாஸ் ஆகலை. ஏன்னா அந்த வீடு தனியாக இருக்குதா, ஆப்போசிட் வீடெல்லாம் இருக்கா, எல்லாருமே வேலைக்கு போகிறவங்க, அவங்க பிள்ளைங்கெல்லாம் வெளியே வராது. நம்மளும் அதே போல் தான். ஆனால் நமக்கு வந்து ஃப்ரெண்டில் கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால ஃப்ரீயாக நாங்கள் வெளியெல்லாம் இருப்போம். இங்கே என்னென்னா நம்ம வந்து பழைய இடத்துக்கு ஒன்று போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து தான் குளிக்கணும். உறங்கின மூஞ்சியோட பொய்யாச்சு நாங்கள். சரி அங்கே போய் பார்த்தா இடங்கள்லாம் பழைய மாதிரி இல்லை. இதுக்கு முன்னே வரப்போ ஒரு ஜனவரியில் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்க்கறதுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
கொத்தி விடுறது அவைகள் பார்த்தோன்னா அருவருப்பா இருக்குது. ஹாய், நாங்க இப்போ எங்க வந்திருக்கோம் தெரியுமா? வீட்டு பக்கத்துல ஜேசிபி சவுண்டு அதை மேலே கேட்டுட்டே இருந்தா அப்ப அது என்னன்னு பார்க்கலான்னு நாங்க வந்தோம். அது ஒரு மேலே இடத்த லெவல் ஆக்குறாங்க. அப்புறமா போன தடவை நம்ம வந்தோம்ல, அப்ப நீங்க பார்த்துருப்பீங்க வாழை, அதுல எல்லாம் வாழையும் ரப்பரும் இருந்தது. அந்த ரப்பர் அவ்வளோ எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு மண்ணு போட்டு லெவல் ஆக்குறாங்க. இங்க பாருங்க, மேல கம்பி இருக்கு பார்த்தீங்களா? இந்த கம்பிக்கு கீழே இருக்க மனை விற்க முடியாது. அதனால அவங்க வாழையோ இல்லைன்னா கப்பையோ இந்த மாதிரி தான் கிருஷி செய்ய முடியும். அந்த வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா சக்கை நிற்குது. இந்த சைடு ஒரு 2 வீடு இருக்குது. அதில் அந்த சைடு சக்கை. எங்கள் வீட்லேயும் ஹஸ்பண்ட் வந்து 2 சக்கையை வாங்கி வச்சுருக்காங்க. அது என்ன பழுக்கலை. அது பழுத்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணிடலாம்.
போயிட்டு வந்தாச்சு. இது மத்தியான டைம்னால, மத்தியானம் இல்லை ஒரு 3:30 மணி இருக்கும். நல்ல வெயில், அங்கே நிற்க முடியல. சரி ஓகே, இவ்வளோ இடம் தான் அவங்க பார்க்க முடியும், போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தாச்சு. ஹஸ்பண்ட் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தேன், அதாவது என்ன பலகாரம் ஏதாவது ஒருத்தங்கள்ட்ட வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க.
இங்கே வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஆள்கிட்ட நமக்கு எண்ணெய் பலகாரங்கள் வாங்கி கொடுத்து விட்டாச்சு. என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. உண்ணியப்பம், காலிஃப்ளவர், இது இதுக்கு பேர் என்ன, அப்புறம் முட்டை போண்டா. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
போலி பழபோலி பூரி இல்ல, போரி போலி.
பழபூரி. பழபூரி இவ்வளோ வாங்கியிருக்கு. பழபூரியாக இங்கே சொல்கிறது இவ்வளோ வாங்கியிருக்கு. சரி சாப்பிடுவோம்.
அப்படியே அடுத்த நாள் வீடியோ எடுக்கிறேன். காலையில் ஒரு 6:30 மணி இருக்கும். இன்றைக்கி எர்ணாகுளம் போகிறோம். அங்கே லூலு மால் போகணுன்னு ஒரே ஆசை. அதுக்கப்புறமா நமக்கு வந்து மற்ற ட்ரெயின் இருக்குல்ல, அது என்ன ட்ரெயின் சொல்லுவோம் நம்ம, மெட்ரோ ட்ரெயின் போனோம். இதுக்கு முன்னாடி ஒருக்க போயிருக்கோம். போய் ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னொருக்க போகணுன்னே. இந்த நேரத்துக்குள்ளே உண்ணியப்பம் பேலன்ஸ் இருக்குது. டீ எல்லாம் போட்டாச்சு. எனக்கு கொஞ்சம் துவையல் அரைச்சி கொஞ்சம் முட்டையும் பொரிச்சு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா லஞ்சுக்கு ஓகே ஆயிரும்.